என்ன இப்போ இந்த ஆட்டம் ஆடுறா? லவ் பண்ணி கூட்டின்னு வந்துட்டு இத்தனை நகையை வாங்கி போட்டிருக்கான். ஒரு வாக்கு கூட என்கிட்ட சொல்லலாம? செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காளா? முட்டி வலிங்கிறான், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறதுக்கு முடியலைங்கிறான். 25 பவுன் கிட்ட இருக்கும் போல இருக்கே. வரட்டும், அவனை வச்சுக்கிறேன் நான்.
அத்தை ரொம்ப பொங்குறாங்களோ, கொஞ்சம் சமாதானப்படுத்திடுவோமா? பாவம். அத்தை,
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது.
அத்தை என்னடா கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அத்தை,
என்னடி
இந்த நகையெல்லாம் எப்படி இருக்கு? சொல்லவே இல்லை நீங்க.
என் புள்ள வாங்கி நிரப்பியிருக்கான் நோக்கு.
ஆமா அத்தை, உங்க பையன் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதான் கேக்குறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அவன்கிட்ட கேளு, 25 பவுன் இருக்கும் போல இருக்கு, அவன்கிட்ட கேளு.
புரிஞ்சிருச்சு எனக்கு. அத்தை, இது எல்லாம் தங்கம் கிடையாது சரிங்களா? இது வந்துட்டு பியூர் வெள்ளி. உங்களுக்கு நல்லா பாருங்க
தேவையில்லாம பொய்யெல்லாம் சொல்லாத. இந்த காலத்துல அவாவா கவரிங்க போட்டுக்கிட்டு தங்கம்னு சொல்லிக்கிட்டு தெரியுதா? நீ தங்கத்தை போட்டுக்கிட்டு எங்கிட்ட வந்து தங்கம் இல்லை வெள்ளிங்கிறாய்.
அத்தை, உண்மையிலேயே இது தங்கம் இல்ல, தங்கம் போல இருக்கிற பியூர் வெள்ளி. இதுல வந்துட்டு கோல்டு கிளிட்டர் பினிஷிங் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க அத்தை. உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
உண்மையா சொல்றியா?
ஆமா அத்தை, நான் அழைச்சிட்டு போறேன் அந்த கடைக்கு.
அந்த கடைக்கு அழைச்சிட்டு போய் காமிச்சா நான் நம்புவேன்.
சரி, கண்டிப்பா போலாம்.
அதாவது என் மாட்டுப்பொன் என்னை அங்கே கூட்டின்னு போனால், நான் கேட்டதுனால அந்த Kavin Silver Jewellery அங்கே என்னை கூட்டின்னு போனால் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அவ சொன்ன மாதிரியே அத்தனையும் கோல்டு மாதிரியே தான் இருக்குது. இந்த மாதிரி வெள்ளியிலையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இயரிங்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது. இது வெள்ளியிலையும் இருக்குது, வெள்ளையாக, அதாவது வெள்ளி வெள்ளையாக தெரியும் பார்த்தாலும் அந்த மாதிரியும் இருக்குது. கோல்ட் பிளேட்டட் கொடுத்துமே இருக்குது. இது வந்துட்டு கோல்ட் பிளேட்டட் கொடுத்தது. இந்த மாதிரி பிரேஸ்லெட்டு, இந்த காப்புன்னு சொல்ல பார்த்தாலும் அது, இந்த திருமங்கல்ய சரடு, இது எல்லாமே அங்கே கிடைக்கிறது. ஈவன் திருமங்கல்யமுமே அங்கே நன்னா இருக்குது. எந்த மாடலில் இந்த மாதிரி இத்தனை மாடல்ஸில் அங்கே இருக்குது. நம்ம எல்லாமே எடுத்து அழகாக அவள் காமிக்கிறா. அண்டு முகப்பு செயின் கலெக்ஷன்ஸு நான் ஆல்ரெடி ஒரு இதில் கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போது பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா இருக்குது அதெல்லாம். அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மேலூர் போகிற வழி இல்லையா, சிம்மக்கல், மதுரையில் சிம்மக்கல்ல பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் Kavin Silver Jewellery இருக்குது. வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆர்டரில் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும், என்ன வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.